அன்பான இனிய உறவுகளே, பொண்ணு நினச்சா சாதிக்க முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாதுங்க அப்படிங்கிறத நம்ம காவேரி செல்லா குட்டி நிரூபித்து காமிச்சிட்டாங்க. அட ஆமாங்க, தலைவனை மயக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரிக்காக மட்டும்தாங்க இதை செய்கிறாரு. காவேரி வந்து அதை இதையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் விஜய் சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க காவேரி, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட என்னை பற்றி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் என்ன அப்படின்னு கேட்க, இங்கே பார், நான் உன்னை காது கொடுத்து கேட்காதுக்கு காரணமே சும்மாடி உன்னை வம்பளுக்கிறக்கா பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாடி, நான் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு என்ன கசக்குமா என்ன? அதுவும் அத்தையும் போக சொல்லிட்டாங்க, நீயும் ஆசைப்பட்ட, அப்படி இருக்கல நான் ஏன் மாட்டேங்க போகிறேன், அப்புறம் ஏங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன் மாட்டேன்னு சொன்னேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. எதுக்கு? அது வந்து சும்மா லொல்லாக்கி நான் மாட்டேன் மாட்டேன்னு சொல்ல நீ என் மேலே விழுந்து விழுந்து ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டியா, அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதாண்டி என் செல்லா குட்டி அப்படிங்கிறாங்க. அட பாவி மக்கா, என்னை வேணுக்கிட்டு தான் தவிக்க விட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உன் அக்கா கிட்ட இங்கே பேய் புடுங்கிக்கிட்டு இருக்கு, அதுக்கு மத்தியில் நீ தவிக்கிற தவிப்பு என்னால் தாங்க முடியலடா, அதனால தான் எப்படா உன்னை வீட்டுக்கு கூப்பிட்றதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், கடைசியாக பார்த்தா நீயே வந்து கேட்டுட்ட. ஆகா ஆகான்னு மனசுக்குள்ள நான் சந்தோஷப்பட்டேன். பழம் நழுவி பாலில் விழுகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் செல்லா குட்டி, நீ கேட்டோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கலை. அட பாவி மக்கா, நடிச்சியாடா நடிச்சியாடா அப்படின்னு பொது இடம்னு கூட பார்க்காம ஹோட்டல்லே திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அடுத்து ஓகே ஓகே நீங்கள் சம்மதிச்சனால உங்களை நான் போனால் போதுன்னு மன்னிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா விபரத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் கிளம்புறோமான்ட்டு. அப்பாடா அப்படின்னு கங்காவுக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. கல கலன்னு இருந்த வீடு இன்னைக்கு மாமாவும் போயிட்டாங்க, குமார் மாமாவும் போயிட்டாரு, யாரும் யமுனாவும் இல்லை, இப்போ காவேரியும் போயிட்டா, ஒத்த குரங்கா இருப்போமேன்னு கொஞ்சம் கூட இந்த பிள்ளைக்கு சுத்தமாக யோசனையே இல்லை. அதெல்லாம் பின்னாடி தாங்க ஒருத்தவங்க இல்லைன்னா அதோட அருமை தெரியும். இங்கே விஜய் காவேரியும் கண்ணீர் மல்க கிளம்புறாங்க. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு. என்னம்மா அந்த பக்கம் இருக்கிற உன் புருஷன் வீட்டுக்கு போற, என்னம்மா அந்தமான் தீவுக்கு போறது மாதிரி அப்படியே போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு விக்கி விக்கி அழுகுதுங்க. பாட்டிக்கிட்ட போய் கட்டி பிடிச்ச அழுக, எல்லாரும் கட்டி கட்டியே பிடிச்சி அழுகுறாங்க. என்ன ஒண்ணுனா சுறுசுறுப்பா கட்டெரும்பு மாதிரி அப்படியே வளைய வளைய துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டு இருந்தா நம்ம தங்க கட்டி வைர கட்டி என் நண்டு என்ன இப்போ விட்டுட்டு போறதுனால கொஞ்சம் மிஸ் பண்றாங்க. ஏன்னா வந்து வந்து தானே போக முடியும் இனிமே. அவங்க நினைச்சா விஜய் வந்து காவேரிக்காக கொண்டாந்து தினைக்கு வந்து காமிச்சிட்டு போவாரு, அது வேற விஷயம். ஆனா ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே போயிட்டா அன்பு பார்த்தோன்னு ஆஹா வந்துட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பல இருந்துட்டு இருக்கு கம்பெனியில். இங்கே அன்பு வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பாருங்க நிறைய நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு, நான் ஒரு ஆள் என்ன பண்றது, அப்பா பாப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு பீலா வேற விட்டுக்கிட்டு இருக்காரு. அன்பு பார்த்தா அவன் ஒரு பக்கத்து இங்கிட்டு போயிட்டு இருக்கு. இங்கே வந்து தாத்தா தாங்க வர்றாரு. விஜயும் காவேரியும் வரவேற்கிறாங்க. தாத்தா உங்களுக்கு ஓகேவா, சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் பார்க்குறாங்க தாத்தா. என்ன தாத்தா இங்கே பாரு, நீங்கள் வந்தது பெருசு இல்லை, ஆஃபீஸ் வேலையை நீ எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா உடனே என்ன ஆஃபீஸை நான் தான் வேணாம், டே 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 இந்த வேணாம் அப்படி இப்படிங்கிற வேலையை விட்டுரு, நீ வந்துட்ட முழுசாக இங்கே நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்ட, பழைய விஜய் காவேரியை நான் எப்பவும் நான் பார்க்கணும் உங்களை, மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நாங்கள் எப்போ இப்போவே போட்டுமான்னு கேட்க வந்தேன் தாத்தா, அது அந்த தான் காவேரி அப்படிங்கிறாரு. காரில் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏய் என்ன தாத்தா சொன்னோன்னு அப்படியே பம்மிக்கிட்டு மாற்றிட்ட பேச்ச. ஆமாம் தாத்தா கொஞ்சம் அதட்டல் போட்டார்ல, ஆஹா நீ பயப்படுவியா அப்படின்னு கேட்க, பயமோ இல்லையோ அவங்க கேட்டோன்னு ஒரு உதறல் வந்துருச்சு, அதனால தான் நான் எப்போ போட்டுன்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. சரியான ஆள் தாண்டி கள்ளி, நீ பொழைச்சிக்கு வெடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் உங்களை மாதிரி ஒரு பேய்கிட்டலாம் நான் வாழ முடியுமா என்ன? அடி பாவி, நான் பேயாடி? ஆமாம் நீங்கள் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ண புதுசில் நீ பிராண்டு நீங்கள் அப்படின்னு அப்படி கையை ரெண்டையும் சுருக்கிக்கிட்டு அப்படி மூஞ்சிக்கிட்ட கொண்டாடுறாங்க பிரான்ற மாதிரியே. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. வண்டி டக்கு டக்குன்னு அங்கிட்டுக்கிட்டு வளையுது. ஐயோ பார்த்து பார்த்து அப்படிங்கிறாங்க. நான் பார்த்து தாண்டி ஓட்டுறேன், நீ பக்கத்தில் இருக்கிறனால எனக்கு எல்லாமே மறந்து போகுதே அப்படிங்கிறாங்க. ரொம்ப தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது காவேரி அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன, முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் போவோம், இப்போ 3 பேராக போகிறோம். 3 பேராக போகிறோங்கிறத விட நம்ம இப்போ ஜாலியாக வேற போகிறோம், ஒத்துமையாக போகிறோம், மனசார ஒன்று சேர்ந்து போகிறோம், யாரோட கஷ்ட நஷ்டம் இல்லாமல் போயிட்டுருக்கோம், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. எனக்கும் தான் பாஸ் அப்படிங்கிறாங்க. ஒன்றே ஒன்று சின்ன வருத்தம், என்ன உங்கள் சித்தப்பாவும் மனசு மாறிட்டா நல்லா இருக்கும்ல. மாறுவார் மாறுவார், எங்கே போகிறாரு அப்படிங்கிறாங்க. மாற்றி காட்டுவோம், கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆஃபீஸுக்கும் போகிறாங்க. போயிட்டு பார்த்தா வாங்க சார் வணக்கம் வணக்கம்னு 50 பேரும் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. பார்த்தா மாலையெல்லாம் போட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா ஐயப்பா இவ்வளோ சந்தோஷமா வர வைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இதெல்லாம் தாத்தாவோட ஏற்பாடு தான் அப்படிங்கிறாங்க. ஓ தாத்தா முன்னாடியே சொல்லிட்டாரா, பின்ன சொன்னதையோட நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. வாங்க மேடம் வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க எனக்கு. ஏய் நீ இந்த கம்பெனியோட எம்டிடி. ஓ ஆமாம்ல சொல்லியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிக்கிறாங்க. என்னம்மா என்னை எம்டி ஆக்குனீங்களே, அதுக்கு தான் இந்த கட்டி பிடிப்பு அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி உன்னை எம்டி ஆக்கி எப்போவோ ஆக்கிட்டேன்டி, நீ என்ன மேலே போய் வெடிக்கிற வெடி மாதிரி இருக்கிற அப்படிங்கிறாரு. அது என்ன தீபாவளி சீசனுங்கிறக்காண்டி வெடியோட ஒப்பிட்டு பேசுறீங்களா அப்படிங்கிறாங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. பாஸ் மேடமும் நீங்களும் வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரூமுக்கு கொண்டு போகிறாங்க. போய் உட்கார வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, அதிசயிச்சு போகிறாங்க காவேரி. இது எனக்கா ஏற்பாடு பண்ண ரூம்பா, ஐயோ பாஸ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க வராங்க. கட்டி பிடிக்க வந்தாலும் விஜய் கொஞ்சம் கூட கவலைப்படலை, கையை அப்படியே அகலிக்கிறாங்க. வாடி வந்து மார்பில் சாஞ்சுக்கோ அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க பாஸ் அப்படிங்கிறாங்க, மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன என் பொண்டாட்டிமா எவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்திருக்கா, நீங்களாம் கண்ணை முடிக்கங்க அப்படின்னு டக்குன்னு கண்ணை மூடுறாங்க. இவங்க ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஹலோ ஹலோ நான் சும்மா சொன்னேன், கண்ணை திறங்க அப்படிங்கிறாரு விஜய். அடுத்து கையெழுத்தை போட சொல்கிறாங்க. முதல் கையெழுத்து அப்பாவை மனசில் நினச்சிட்டு கையெழுத்து போடுறாங்க. நீ யாரை நினச்சேன்னு சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்ல முடியாது பாஸ், நீங்கள் உங்களை நினச்சேன்னு தானே சொல்ல போகிறீங்க, அது தாண்டி மக்கு, நீ தப்பாக நினைக்கிறடி அப்படின்னு தலையில் கொட்டுறாங்க. ஆ பாஸ் என்ன பாஸ், நான் இந்த கம்பெனியோட எம்டி எப்படி தான் கொட்டுவீங்களா? சாரிங்க மேடம், மன்னிச்சுக்கோங்க மேடம் அப்படின்னு கையை கட்டி வாயை பொத்திக்கிட்டு சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. நீ உங்கள் அப்பாவை தான் நினச்சிருப்ப, எனக்கு தெரியாதா என்ன?
எப்படி பாஸ்? எனக்கு தெரியும்டி, ஆனாலும் சும்மா விளையாட்டுக்காண்டி நான் அப்படி சொன்னேன். பாஸ் பாஸ் இங்கி பங்கி போட்டு பார்த்து நீங்கள் இல்லைன்னா அடுத்து எங்கள் அப்பான்னு தானே நீங்கள் கெஸ்ஸில் தானே சொன்னீங்க அப்படிங்கல. ஆகா கண்டுபிடிச்சிட்டாலே. ஆமாடி, ஆனாலும் இந்த விஷயத்தில் நீ தாண்டி தோத்துருக்க அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் நீங்கள் தானே தப்பாக சொல்லிட்டீங்க. நான் தப்பாக சொன்னாலும் சரியாக சொல்லியிருக்கேன்டி. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், உன் மனசில் நான் தான் இருக்கேன்னு நம்பி சொன்னேன். ஆனால் புருஷனை விட அப்பனை நினச்சி நீ தோற்று போயிட்டடி புருஷன்கிட்ட அப்படிங்கிறாங்க. பாஸ் அப்பெல்லாம் இல்லை பாஸ், விடுங்க பாஸ் அப்படின்னு ரெண்டு பேரும் செல்லமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அடுத்து அங்கே இருக்கவங்களாம் எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரி இந்த ஆஃபீஸே களை கட்டி இருக்கு இப்போ தான் அப்படிங்கிறாங்க. இங்கே அன்பு என்ன பண்ணுறாங்க, வேகமாக வர்றாரு. அங்கே தான் பில்டப் பண்ணி விட்டார் இல்லையா, இங்கே கம்பெனிலாம் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. என்ன ஒரே பூவும் கும்மாளமாக இருக்குது, எல்லாம் சிரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பார்க்கையிலே எல்லாரும் ஒதுங்குறாங்க. கரெக்டாக காவேரி அப்படியே அழகாக அப்படி கால் மேலே கால் போட்டு ஃபைல் அப்படி நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து எஸ் மேடம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பாவலாவாக நிற்கிறாங்க. அன்பை பார்த்தோன்னு ரொம்ப மேடம் டீ குடிக்கிறீங்களா மேடம் அப்படின்னு கேட்க அன்பு பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன எம்டி சீட்டில் இவ உட்காந்துருக்கிறா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friend.